தைஷ்டிராம் கொள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் அறுபத்தி ஒன்பது மூன்றாவது வாரம் മഹാശ്രീ ശ്രീനിവാസ സ്വാമുടുംബാമേ അത്യന് ശി രോഗിയും

<tries> ృా

ൂറ് ആയിരം മണിമണ്ണി ജെ തൃക്കാപ്പോടം എന്നോടം വെറവിയ ആയിരം വല്ലാണ്ട് ഉൻ വടവായ വള മാ വല്ലാണ്ട് ോന്തോറും തുടരാഴിയും പല്ലാണ്ട് വന്ന് അടിപ്പോൾ തന്നെ കൊള്ളാമോവായോ

செல்வத் திருமால திரு ஓம் இவக வந்த உத்தம அன்பாடி நாங்கள் அம்பாவைக்கு சாற்றி நீராடினால் தேங்கின்ற எல்லாம் திங்கள் மாறிவிய ஓங்க வெறும் சென்னலோடு கையில் உங்கள பூங்கு வலை போதில் பொறிவண்டுகள் கண்படுப்ப எங்காதேபுக்கிருந்து சித்த முறை பற்றி தாங்க கடமழைக்கும் வல்லல் வரும் பசுக்கள் நீங்காதே செல்வம் நிறைந்ததேலோ எம்பா

மலர் பழங்கள் வாழிய வாழியே ஆண்டால் திரும்ப